நேயர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். இன்றைக்கி நம்ம இந்த விசுவாவசு வருஷத்தில் நடைபெற இருக்கின்ற guru peyarchi பற்றி பார்க்க போகிறோம். அதாவது 14/5/2025 அன்று இரவு 11:24 குருவானவர் மிருகசீரிஷம் ரெண்டாவது பாதம், அதாவது ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு மிருகசீரிஷம் மூணாவது பாதத்திற்கு பயிற்சியாகிறார். இந்த பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன்களை 12 ராசிக்கும் தரும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழ் படி பார்த்திங்கன்னா சித்திரை 31ஆம் தேதி இந்த குரு பெயர்ச்சியானது நடக்கிறது. பொதுவாக குரு பெயர்ச்சினாலே எல்லாரும் சந்தோஷமாக எதிர்பார்க்கின்ற ஒரு சூழ்நிலை தான். உதாரணமாக சொல்லணும்னா அந்த குரு பெயர்ச்சியானது எந்த இடத்துக்கு போனாலுமே நன்மைகளை தரும். நன்மைகள் எந்த அளவுக்கு தரப்போகிறார், கொஞ்சமாக தருவாரா, நிறைய தரப்போகிறாரா அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் இருக்குமே தவிர குருவினால் கெடுபலன்கள் அதிகமாக இருக்காது. அதனால தான் எல்லாருமே guru peyarchi யை ரொம்ப ரொம்ப ஆவலாக எதிர்பார்க்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. அதாவது குருவானவர் அழகு ஆடம்பரம் நிறைந்த சுக்கிரன் வீட்டிலேருந்து கல்வி நாயகன் புதன் வீட்டுக்கு போக போகிறார். அதனால் பெண்களை விட்டுவிட்டு மாணவர்களிடம் செல்லப் போகிறார் குரு பகவான். இந்த வருஷம் ஃபுல்லாகவே மிக அற்புதமான கல்வி சம்பந்தப்பட்ட முன்னேற்றங்கள், மாற்றங்கள், இன்னும் சொல்லப்போனால் அதில் ஏதாவது ரெவல்யூஷன், புரட்சிகள் கூட ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. அந்த பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி குரு பகவானோட காரகம் குழந்தை சம்பந்தப்பட்டது, மகிழ்ச்சி சம்பந்தப்பட்டது, வாக்கு சம்பந்தப்பட்டது, குடும்பம் சம்பந்தப்பட்டது, வீடு, செல்வம், இப்படி எந்த விஷயங்கள் மனிதனுக்கு சந்தோஷத்தை தருகிறதோ அதெல்லாம் குருவோட காரகம்தான். குரு நல்லது செய்கின்ற போது நம்மால் மிக சந்தோஷமாக இருக்க முடியும். அதே நேரத்தில் குரு நமக்கு எதுவுமே செய்யாமல் இருக்கும்போது கொஞ்சம் நம்ம கஷ்டப்படுவது போல தோன்றும். ஆனால் குருவினால் அந்த கஷ்டம் அல்ல.
குரு நமக்கு பல விதங்களில் நன்மைகளை செய்தாலும், இப்போ ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு குரு வரார்னு சொன்னோம். ஆனால் அந்த மிதுன ராசி குருவை விட மிதுன ராசியிலிருந்து குருவின் பார்வை 5, 7, 9 பார்வைகள் எங்கே வேறுதோ, அதாவது மிதுன ராசியிலேருந்து துலாம் ராசி, அடுத்தது தனுசு ராசி, அதுக்கு அடுத்தது கும்பராசி, இந்த இடங்களில் வேறுறதுனால அந்தந்த ராசிகளுக்கு அந்த பலன், பார்வை பலன் மிக அற்புதமாக இருக்கும். அதுதான் குரு பெயர்ச்சியோட மிகப்பெரிய சந்தோஷமான விஷயம். குரு இருக்கிற இடத்துக்கும் நன்மை செய்ய போகிறார், அதே நேரத்தில் பார்க்குற இடத்துக்கு பல மடங்கு அதிகமாக நன்மைகளை செய்வார். அதனால் குரு பெயர்ச்சியை எல்லாரும் ஆவலாக எதிர்பார்த்துட்ருக்கீங்க. நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். அன்பிற்கினிய மேஷ ராசி அன்பர்களே, உங்களுக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கும். ஏன்னா தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம்னு சொல்லப்படுகின்ற ரெண்டாவது இடத்துலேருந்து குரு பகவான் மூணாவது இடத்துக்கு போகிறார். குருவை பொறுத்தவரை 3 மற்றும் 4வது இடம் கொஞ்சம் சுமாரான பலன்கள் அல்லது நல்லதை குறைவாக செய்கின்ற இடம். ஏன்னா குரு பகவானால் கெடுதல் எதுவும் வராது. இப்போ மூணாவது இடம்னா முயற்சி ஸ்தானம், சகோதர ஸ்தானம்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்ம முயற்சி எடுக்கிறதுல குருவோட பங்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முயற்சி நம்ம எடுக்கணுமா வேண்டாமா, இது நமக்கு நன்மையை தருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாம் நமக்கு எழுப்புவார் குரு பகவான் மூணாவது வீட்டிலேருந்து. இன்னும் சொல்லப்போனால் தேவையில்லாத ரிஸ்கெல்லாம் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திடுவார். யோசிக்க வைப்பார், சிந்திக்க வைப்பார். நல்லது தானே, நமக்கு கஷ்டமோ நஷ்டமோ வராமல் இருக்கிறத தடுத்துட்டார். ஆனால் நம்ம என்ன நினைப்போம், நம்மளோட முன்னேற்றத்தை குரு பகவான் தடுத்துட்டாரா அப்படின்னு நினைப்போம். ஆகவே மேஷ ராசியை பொறுத்தவரை மூணாவது இடம் மிக அற்புதமான இடம் அப்படின்னு சொல்ல முடியாட்டாலும் குருவினால் நல்ல பலன்கள் கிடைக்கும். ஏன்னா குருவோட காரகம் அப்படின்னு மூணாவது வீட்டோட காரகமும் குருவோட காரகமும் சேர்ந்து தான் பலனை தரப்போகிறது. மூணாவது வீடு அப்படின்னா தைரியம், வீரியம், போட்டித் தேர்வுகள் ஏதாவது இருந்தால் அதில் வெற்றி பெறுறது. பொதுவாக முயற்சி ஸ்தானம், ஐடி அப்படின்னு சொல்லுகின்ற கம்ப்யூட்டர் சயின்ஸ், ஏஐன்னு இந்த காலத்தில் ரொம்ப ஃபேமஸாக இருக்கிற விஷயங்கள், கம்யூனிகேஷன் தொலைத்தொடர்பு சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே இது குருவோட காரகம்தான். இன்னும் சொல்லப்போனால் பாஸ்போர்ட் ரொம்ப நாளாக கிடைக்கலேன்னு வருத்தப்பட்டீங்கன்னா மேஷராசி அன்பர்களாக இருந்தால் பாஸ்போர்ட் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் பாஸ்போர்ட்டுக்கும் மூணாவது வீடு தான், மக்கள் தொடர்பு. அதே நேரத்தில் அமெரிக்காவில் இருக்கோம், ரொம்ப நேரம் எனக்கு க்ரீன் கார்டே கிடைக்கல, அல்லது வேறு கண்ட்ரியில் இருக்கோம் எனக்கு க்ரீன் கார்டு எப்போ கிடைக்கும் அப்படின்னா மேஷ ராசியாக இருந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் க்ரீன் கார்டு கிடைக்கும். அதே மாதிரி ஒரு விஷயத்தை திட்டமிட்டு செயல்படுத்துறதுக்கு குருவை மிஞ்சிய ஆள் கிடையாது. அதே நேரத்தில் நம்முடைய இளைய சகோதரர் மூலமாக சில அந்நியோன்யம் அல்லது அவரோட தைரியம் உதவி அல்லது அவருக்கு நாம் உதவி செய்கின்ற சூழ்நிலை இதெல்லாம் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் தைராய்டு, காது, கழுத்து, கைகள், தோள்பட்டை போன்ற இடங்களில் ஏதாவது உபாதைகள் வரலாம். அல்லது போன காலத்திலேயே இருந்த சில அசௌகரியங்களை இந்த காலத்தில் கண்டுபிடிச்சு அதுக்கு நம்ம சிகிச்சை எடுத்துக்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படும். மூணாவது வீட்டுக்கு குரு வந்ததுனால நமக்கு வியாதி வந்ததுன்னு இல்லை, அந்த வியாதியை கண்டுபிடிச்சு அதற்கான சிகிச்சையை செய்கிற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுப்பார் குரு பகவான். இப்போ உதாரணமாக புதனோட வீடு இல்லை அது, அதனால் படிக்கின்ற மாணவர்களுக்கு, அதுவும் குறிப்பாக கம்ப்யூட்டர் சயின்ஸு, தொலைத்தொடர்பு, கம்யூனிகேஷன், ஐடி போன்ற ஃபீல்டில் இருக்கிறவங்க, ஆர்கிடெக்டு இதெல்லாம் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அற்புதமான எதிர்காலம் இருக்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படும். படித்து முடித்தோன்னே வேலை கிடைக்கிற வாய்ப்பு. இந்த வருஷம் மூணாவது வருஷம் படிக்கிறீங்கன்னா கை மேலே வேலை இருக்கும் மேஷ ராசியாக இருந்தால். ஆகவே மாணவர்களை ரொம்ப அற்புதமாக வைத்திருக்க போகின்ற ஒரு பயிற்சி தான் இந்த guru peyarchi. அதுவும் குறிப்பாக மேஷராசி அன்பர்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும் மாணவர்கள் மேஷராசியாக இருந்தால். அதே நேரத்தில் திருமணம் போன்ற விஷயங்களில் நம்ம எடுக்கிற முயற்சிகள் ஒரு தடைப்படுற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். திருமணத்தை பொறுத்தவரை இந்த குரு பெயர்ச்சியானது நிச்சயமாக இந்த வருஷத்துக்குள்ள மேஷராசி அன்பர்களுக்கு திருமணத்தை நடத்தி வைப்பார். ஆனால் முதல்ல சில தடங்கல்களை தருவார். ஏன்னா மூணாவது இடம் முயற்சி ஸ்தானம் இல்லை, நம்மளை யோசிக்க வைக்கிற இடம். ஆனால் குருவோட பார்வை 5, 7, 9வது பார்வை அப்படிங்கிறது துலாம் ராசியில் வேறுது, தனுசு ராசியில் வேறுது, அதே நேரத்தில் கும்பராசியில் வேறுது. அதாவது மேஷ ராசிக்கு 7, 9, 11 ஆகிய இடங்களில் வேறுது.
மூணுமே திருமணத்திற்கு உகந்த இடம். ஆகவே இந்த வருடம் மேஷராசி அன்பர்கள் பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலுமே கண்டிப்பாக திருமணத்தை நடத்தி வைக்கிற ஆண்டாக இருக்கும். வீட்டில் நிச்சயமாக கெட்டி மேளம் நடக்கும். அப்போது அந்த ஏழாவது வீடு மேஷராசிக்கு ஏழாவது வீட்டை குரு பார்க்கறதுனால திருமண பந்தம் ஏற்படும். நண்பர்கள் மிக உதவியாக இருப்பார்கள். இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா கூட்டு தொழில் செய்கிறவங்க, பார்ட்னர்ஷிப் தொழில் செய்கிறவங்களுக்கு அந்த பார்ட்னர்கிட்டேருந்து ரொம்ப நம்பிக்கையான, கொஞ்சம் நீ கவலைப்படாத நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒத்துழைப்பெல்லாம் கிடைக்கும். நண்பர்கள் நம்ம கேட்காமையே நிறைய உதவிகளை செய்கின்ற சூழ்நிலை ஏற்படும். குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். ஏன்னா கணவன் மனைவி ரெண்டு பேருக்குமே அடிக்கடி சண்டை வருது அப்படிங்கிறவங்க கூட இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ஏதோ ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்கின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். அதே நேரத்தில் ஒன்பதாவது வீடு பாக்யஸ்தானம். அந்த ஒன்பதாவது வீட்டை குரு பார்க்கறதுனால அதிர்ஷ்டங்கள், சுபிட்சம், செல்வம், பொருள் எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தந்தையாருடைய உதவி கிடைக்கும். அதே நேரத்தில் தந்தையார் செய்கின்ற தொழிலை சில பேர் ஏற்று செய்கின்ற ஒரு சூழ்நிலையும் ஏற்படும். ஒன்பதாவது வீடு அப்படிங்கிறது மேல் படிப்பை பற்றி சொல்லுகின்ற இடம். மாணவர்கள் மேல் படிப்புக்காக முயற்சிகள் செஞ்சால் நிச்சயமாக கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் அவங்க நினச்ச படிப்பு, நினச்ச கல்லூரி கிடைக்கும். வெளிநாடு சென்று மேல் படிப்பு தொடர்கின்ற ஒரு வாய்ப்பும் கிடைக்கும். 11வது வீடு லாபஸ்தானம். ஆகவே தொழில் செய்கிறவங்க, வியாபாரம் செய்கின்றவர்களுக்கு நல்ல தன லாபத்தை தருகின்ற ஒரு அமைப்பாக இருக்கும். அவங்களுடைய எதிர்பாராத திருப்பங்களை தருகின்ற பல முயற்சிகள் இருக்கும். பேராசைன்னு சொல்லலாம். நம்ம வியாபாரம் செய்யணும்னா எல்லாமே அதிகமாக எதிர்பார்க்கறது தானே. அப்போது 11வது வீட்டை குரு பார்க்கறதுனால ரொம்ப பேராசையாக நினைக்கின்ற விஷயங்களை கூட இந்த காலகட்டத்தில் நடத்தி தருவார் குரு பகவான். ஆகவே மேஷ ராசியை பொறுத்தவரை மூணாவது வீட்டில் குரு பகவான் சஞ்சாரம் செய்தாலும் குருவினுடைய பார்வை மிக அற்புதமாக இருக்கிறதுனால மேஷராசி அன்பர்களுக்கு கவலை இல்லை. ரொம்ப அற்புதமான பலன்களை கிடைக்க போகிறது. குடும்பம் சுபிட்சமாக இருக்கும். திருமணம்காக காத்திருக்கிறவங்களுக்கு திருமணம் நடக்கும். தொழிலில் அதிக பணம் வருகின்ற வாய்ப்பு இருக்கும். அதே நேரத்தில் அவங்களுக்கு குருவானவர் குருவானவர் 9 மற்றும் 12வது வீட்டு அதிபதி. ஆகவே அதிகமான சுப செலவுகளை தருகின்ற ஒரு காலகட்டமாகவும் இருக்கும். ஆகவே மேஷ ராசியை பொறுத்தவரை கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. இந்த guru peyarchi உங்களுக்கு பல விதங்களில் நன்மைகளை அள்ளித்தரப்போகிறது. நன்றி, வணக்கம். அன்பிற்கினிய ரிஷபராசி அன்பர்களே, இந்த மாதம் நடைபெற இருக்கின்ற குரு பெயர்ச்சியானது ரிஷப ராசிக்கு அள்ளித்தரப்போகின்றது அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவாக குரு பகவான் எந்த பாவகத்தில் இருந்தால் அதிக பலனை தருவாரோ அந்த பாவகத்தில் ரிஷபராசிக்கு இருக்க போகிறார். குரு பலம் பொருந்திய இடம் அப்படின்னா தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற ரெண்டாவது இடம். ஆகவே ரிஷபராசிக்கு ரெண்டாவது இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். மிக அற்புதமான பலன்களை தரப்போகிறார். அதே நேரத்தில் குரு பகவான் ரெண்டாவது வீடு அப்படின்னா வாக்குஸ்தானத்தும் சேர்த்து. ஆகவே வக்கீல் தொழில் செய்கிறவங்க, ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், பேச்சை மூலதனமாக நம்பி வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருக்கின்றவர்கள் எல்லாருக்குமே அற்புதமான காலகட்டமாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் கலை தொழிலில் இருக்கிறவங்க, இசை தொழிலில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான பலன்களை தரப்போகிறார் குரு பகவான். ஏன்னா பணத்தை கொடுக்கிறார், குடும்பத்தை பார்த்துக்க போகிறார். அதே நேரத்தில் நம்ம சொல்கிற சொல்லுக்கு மதிப்பு, இந்த மூன்றுமே மிக மிக முக்கியமானது. ஏன்னா ஒரு மனிதனுக்கு பணம் வேணும், அதிகாரம் வேணும், அவன் சொல்கிறத கேட்குறதுக்கு 4 பேர் தயாராக இருக்கணும், குடும்பம் சந்தோஷமாக இருக்கணும். இது மூணுக்காக தான் நம்ம வாழ்க்கையே வாழ்ந்துட்டுருக்கோம். இந்த மூணையும் ஒரே நேரத்தில் குரு பகவான் ரிஷபராசி அன்பர்களுக்கு தரப்போகிறார். அப்புறம் என்ன கவலை, அவங்களுக்கு ரொம்ப அற்புதமான பலன்கள் தான் கிடைக்க போகிறது. அதே நேரத்தில் ரிஷபராசியை பொறுத்தவரை சனி பகவான் 11வது வீட்டில் சஞ்சாரம் செய்கிறார். 10ல் ராஜ கிரகமான ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அதே நேரத்தில் 5வது இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். எல்லாமே அற்புதமாக இருக்குது. ரிஷபராசியை பொறுத்தவரை சனி பகவானோட 16வது வீடு அப்படிங்கிறது மிக சிறப்பான ஒரு இடம். 3, 6, 11 ஆகிய இடங்கள் சனீஸ்வர பகவானுக்கு சிறப்பானது. அதே மாதிரி 3, 6, 11, 10 இடங்கள் ராகு கேதுவுக்கும் சிறப்பானது. ஆகவே 10வது இடத்துல இருக்கிற ராகுவும் மிக அற்புதமான பலனை தரப்போகிறார். இன்னும் சொல்லப்போனால் கொஞ்சம் நம்ம வேலை செய்கிற இடத்துல ரொம்ப சௌகரியமாக கொஞ்சம் களைப்பாக ஓய்வாக இருக்கிற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். இது வரைக்கும் கடினமாக உழைத்து கொண்டிருந்தவர்கள் கூட கொஞ்சம் லெத்தார்ஜிக்காக, அதே நேரத்தில் சோம்பேறித்தனம் சொல்ல முடியாது, தேவையான அளவுக்கு வேலை பார்த்துட்டு கொஞ்சம் ஓய்வாக இருக்கிற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். அதாவது இப்போ புதுசாக வியாபாரம் ஆரம்பிச்சிருக்காங்கன்னா அந்த வியாபாரம் செட்டில் ஆயிடுச்சுன்னா நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸாக இருப்போம்ல, அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். ரிஷப ராசியை பொறுத்தவரை கொஞ்சம் சுகவாசி தான். அந்த ராசிக்காரங்க எல்லாருமே ஆடம்பரமாக இருக்கணும், அதே நேரத்தை அழகாக ரம்மியமாக வாழ்க்கையை நகர்த்தி செல்லணும், பிரச்சனைகளுக்குள்ளே மாட்டிக்கக்கூடாது, இந்த மாதிரி தான் இருப்பாங்க. ஆகவே அவங்களுக்கு ஏற்ற வருடமாக இந்த வருடம் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் குரு பகவானோட பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்கு 6, 8, 10 ஆகிய இடங்களை பார்க்கறது. ஆறாவது இடம் ருணருத்ர ரோகஸ்தானம். எதிரிகளை வெல்லலாம், நோயிலேருந்து வெளியில் வரலாம். அதே நேரத்தில் ஆறாவது வீடு நமக்கு பகைவர்களை வெல்லுவது மட்டுமல்ல, நோயிலிருந்து வெளிவருவது மட்டுமல்ல, நம்முடைய கனவுகளை நிறைவேற்றுகின்ற அளவுக்கு கடனை வாங்கி வீடு வாங்கிறது, சொத்து வாங்கிறது, நகை வாங்கிறது போன்ற விஷயங்களையும் நடத்தி கொடுப்பார். பொதுவாக இந்த ரெண்டாவது வீட்டில் வரக்கூடிய குரு பகவான் முகம், கண், வாய் போன்ற விஷயங்களில் சில பிரச்சனைகள், அதாவது நம்ம அதுக்காக சிகிச்சை எடுத்துக்கிற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துவார். முகம்னா நம்ம முகத்தில் ஏதாவது அடிபடுறது அல்லது ஏதாவது சின்ன சின்ன தேமல் போன்ற சரும நோய்கள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி கண் சம்பந்தமான விஷயங்களில் அறுவை சிகிச்சை செய்கின்ற ஒரு சூழ்நிலையும் தருவார். ஆகவே குருவோட பார்வை ஆறாவது வீட்டில் வருது. எட்டாவது வீடுங்கிறது அதுவும் நோய் சம்பந்தப்பட்டது தான். ஆறாவது வீடு தற்காலிகமான நோயை தரும், எட்டாவது வீடு நிரந்தரமான நோய். அதே நேரத்தில் நமக்கு அவமானங்களையும் கௌரவ குறைச்சல்களையும் தரும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த இடத்த குரு பகவான் பார்க்கறதுனால குரு பார்க்க அனைத்து தோஷங்களும் விலகும். அப்போது அந்த எட்டாவது வீட்டினால் ஏற்படுகின்ற அந்த தோஷங்கள் இந்த காலகட்டத்தில் ரிஷபராசி என்பவர்களுக்கு விலகும். அதே நேரத்தில் எட்டாவது வீடு மட்டுமல்ல, நம்ம 10வது வீட்டையும் குரு பகவான் பார்க்குறார். அப்போது 10ங்கிறது ஜீவனஸ்தானம், நம்முடைய தொழில் வியாபாரம் சம்பந்தப்பட்ட வருமானத்தை தருகின்ற ஒரு பாவகம் அப்படின்னு சொல்லலாம். அந்த இடத்த குரு பகவான் பார்க்கறது, தனக்காரகன் பார்க்கறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நம்முடைய வியாபாரம், தொழில், வேலை போன்ற இடங்களில் நமக்கு வருமானம் அதிகமாகிற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். அதே நேரத்தில் குரு பகவான் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சில சின்ன சின்ன பிரச்சனைகளை முகம், கண் போன்ற இடங்களில் வியாதியாக தரக்கூடியவராக இருப்பார். அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற சில பிரச்சனைகளை நமக்கு இந்த காலகட்டத்தில் வெளிக்கொண்டு வந்து அதுக்கு சிகிச்சை தருகின்ற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுப்பார். நல்லது தானே? ஆகவே இந்த குரு பெயர்ச்சியானது ரிஷபராசி அன்பர்களுக்கு சிறப்பாகத்தான் இருக்க போகிறது. நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி சனி, ராகு, கேது அவங்களோட சஞ்சாரமும் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஆன்மீகத்தில் ஈடுபடுகின்ற ஒரு வாய்ப்பும் இருக்கும். குரு பகவான் ரெண்டாவது வீட்டில் இருக்கிறதுனால நம்ம சொல்லு கேட்டு நிறைய பேர் நம்முடைய ஆலோசனைகளுக்காக வருகின்ற போது அது மிக சந்தோஷத்தை தருகின்ற ஒரு சூழ்நிலையாக இருக்கும். மொத்தத்தில் ரொம்ப அற்புதமான காலகட்டம். ரிஷப ராசி அன்பர்கள் இந்த குரு பெயர்ச்சியினால் மிகுந்த நன்மைகளை பெறப்போகிறார்கள். நன்றி, வணக்கம்.